ரிஷபராசி அன்பர்கள், நீங்க எப்போதுமே ரொம்ப கவலையில இருக்கிறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியும் போதே பாத்தீங்கன்னா நம்ம ஏண்டா உயிர் வாழ்றோம் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணத்துல இருக்கிறீங்க. கவலைப்படாதீங்க. உங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி இரண்டாம் இடத்துல இருக்க போது, அதனால மிகப்பெரிய அளவுல நீங்க சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் தான் மேடம். எங்களுக்கு குரு லக்னத்துல இருக்கும்போது, அதாவது ராசியிலேயே ரிஷப ராசியிலேயே இருக்கும்போது நாங்க பட்ட அவமானங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை மேடம். இன்னும் ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டு இந்த குரு பகவான் என்னென்னலாம் செய்ய போறாரோ அப்படின்ற மாதிரியான சில பயங்கள், பதட்டங்கள் இந்த மேஷ ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்கு. ஏன்னா குரு பகவான் சந்திரனை தொடும்போது சில தேவையில்லாத அவமானங்கள் வரும், ஜென்ரலாவே வரும். அது வந்து டெம்பரவரி தான், நீங்க பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட மாட்டீங்க. அது வந்து எல்லாமே நல்லதுக்காக தான் நடக்குது இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு. அதனால எப்போதுமே ஒரு ஒரு வைரம் வரணும், அப்படி ஒரு வைரத்தை நல்லா ஜொலிக்கிற மாதிரி எடுத்துட்டு வரணும்னா அதை நல்லா தீட்டணும். தீட்டுனாதான் அந்த வைரம் நல்லா ஜொலிக்கும். அந்த மாதிரிதான் அந்த குரு பகவான் நீங்க உங்களைய ரிஷபராசி அன்பர்களை நல்ல பட்டை தீட்டி இருக்கிறாரு. அதனால நீங்க அடுத்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நல்லா ஜொலிக்கக்கூடிய ஒரு காலமாக தான் இருக்க போது. ரொம்ப கவலையே படாதீங்க ரிஷபராசி அன்பர்கள். ஏன்னா வாழ்க்கையினுடைய ஒரு வருங்காலத்தை நினைத்து நினைத்து கவலைப்படக்கூடியவர்கள் நீங்க தான் ரிஷபராசி அன்பர்கள் தான். என்னுடைய குழந்தை எப்படி இருக்குமோ, என்னுடைய கணவருக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது. ஏன்னா கணவர் மீது ரொம்ப பதி அதிகமாக பாசம் வச்சிருப்பீங்க. அதே சமயத்துல ஆண்களாக இருந்தாலும் சரி, மனைவி மீது ரொம்ப பாசமா இருப்பீங்க. அந்த ஒரு என்ன சொல்றது, பத்தினின்ற ஒரு இதுக்கு வேர்டுக்கு எடுத்துக்காட்டாக தான் இந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பீங்க. யார் மேலையும் ரொம்ப அதிகமா ஆசைப்பட மாட்டீங்க. தேவையில்லாத ஒரு தீய பழக்க வழக்கங்களுக்கு எல்லாம் போக மாட்டீங்க. அந்த மாதிரி வாழ்க்கையை ரொம்ப டிசிப்ளினா நடத்தக்கூடியவர்கள் நீங்க தான் ரிஷபராசி அன்பர்கள் தான். அதனால உங்களுடைய நல்ல மனசுக்கு எப்போதுமே ஒரு நல்ல ஒரு அஹ் செயல்பாடுகள் தான் நடக்க போது. சின்ன சின்ன ஒரு சோதனைகள் வரும். அந்த சோதனைகளை கடந்துதான் நீங்க எப்போதுமே வந்துட்டு இருக்கிறீங்க. மேடம் நாற்பது வருஷமா சோதனையா தான் மேடம் இருக்கு, எந்த ஒரு வேற எந்த ஒரு முன்னேறமும் முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு நாற்பது வருஷம் சோதனையாக இருந்தாலும் வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு ஒரு சாதனையாக தான் இருக்க போகுது. கவலையே பட வேண்டாம். ஏன்னா ரிஷபராசி அன்பர்கள் ஒரு தனித்துவமான ஒரு வாழ்க்கையை வாழணும்னு நினைப்பீங்க. இருக்கிற சமுதாயத்திலேயே நம்மளுடைய அந்தஸ்து ஒரு நல்லா இருக்கணும், எல்லோரும் நம்மளே போற்றும்படியாக இருக்கணும், எல்லோரிடமும் ஒரு அன்பு காட்டுறவங்களாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைச்சேன் மேடம். ஆனா எங்கிட்டயே என்னை சார்ந்து இருந்தவர்களே என்னை ஏமாற்றிட்டாங்க. ரொம்ப நான் யாரை நம்பி இருந்தேனோ அவர்களே என்னை ஏமாற்றும் நபராக மாறி விட்டார்கள் அப்படின்ற மாதிரியாக மனவேதனையோடு இருக்கிறீங்க. கவலைப்படாதீங்க. உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நாலு கிரகங்களுடைய சாதகமான ஒரு பலன்கள் இருக்கு. ஏன்னா உங்களுடைய லாப ஸ்தானாதிபதியே உங்களுடைய குடும்ப ஸ்தானத்திற்கு வர்றதுனால குடும்பத்துல சேமிப்பு பழக்கம் அதிகமாகுது. ஏன்னா கடந்த வருடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா கடன் வாங்கி கடன் வாங்கி அந்த கடனை அடைச்சதுதான் மிச்சமே ஒழிய உங்களுக்குன்னு ஒரு மாசத்துக்கு ஒரு செலவு பண்றதுக்கு, அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு வெளியில ஒரு குடும்பத்தோட செலவு செய்யறதுக்கு கூட நீங்க எதுக்குமே ஆசைப்படாத ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகிட்டீங்க. கவலைப்படாதீங்க ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு உண்டான ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. எந்த அளவுக்கு நீங்க மற்றவர்களை நினைத்து நினைத்து வருத்தப்படுறீங்களோ, ஏன்னா நம்மளை ஏமாத்திட்டாங்க, நம்மளைய ஒரு தேவையில்லாத ஒரு ஆஹ் இதா வச்சுட்டாங்க, அதாவது என்ன சொல்றது, அலட்சியப்படுத்திடுவாங்க இவங்களை சட்டுன்னு. உறவுக்காரங்களோ சரி தன்னை சார்ந்தவர்களோ சரி, இந்த ரிஷபராசி அன்பர்கள் பாத்தீங்கன்னா அலட்சியப்படுத்திடுவாங்க. இவன் என்ன பெருசா செய்ய போறான் அப்படின்ற மாதிரியாக அலட்சியப்படுத்தும் போதுதான் இவர்களுக்கு உண்டான ஒரு வேதனையும் வலியும் மிக பெரிய அளவுல இவர்களை தாக்கும். அந்த அலட்சியப்படுத்துறது எல்லாமே நீங்க பெருசா வளரணும்ன்றதுக்காக தான் அந்த கடவுள் செய்த ஒரு சோதனையாக இருக்கட்டும், எல்லாமே சோதனையாக இருக்கட்டும். இனி வரக்கூடிய காலங்கள் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரும். வேலையில பாத்தீங்கன்னா இந்த ரிஷபராசி என்பர்கள் எல்லா திறமையும் இருக்குங்க. நான் தான் சொன்னேன் இல்லையா, ஒரு தனித்துவமான ஒரு வாழ்க்கையை வாழணும்னு சொல்லுவேன் சொல்லுவாங்க இந்த ரிஷபராசி என்பர்கள். ஏன்னா அவர்கள் அப்படி ஒரு ஆஹ் ஒரு ஜொலிக்க கூடியவர்கள். எல்லா திறமையும் இருந்தும் அந்த வேலையில பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அவமானங்களை கூனி குறுகி அந்த இடத்துல தலை குனிந்து நிற்கும் போதுதான் தெரியும் அந்த வேதனையோடைய வலி. அந்த அளவிற்கு அந்த எல்லா திறமைகள் இருந்தும் ஒரு ஆஹ் யாரோ ஒரு வேற்று மனிதராக அந்த அலுவலகத்துல ட்ரீட் பண்ணும்போது நம்மளே இந்த வேலையை விட்டுட்டு வந்துடலாம், அவங்கிட்ட போய் நம்ம இவ்வளோ ஒரு இதா நிக்கிறதுக்கு நம்ம வேலையை விட்டுட்டு சும்மா கூட இருந்துட்டு போயிடலாம் அப்படின்ற அளவிற்கு இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு இடர்பாடுகள்லாம் இருந்திருக்கு. நிறைய பேர் அதுல வேலையவே விட்டுட்டு வேலை கிடைக்காமலும் திண்டி திண்டாடிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்புல பாத்தீங்கன்னா பிப்ரவரி மாசத்துல இருந்து நிறைய மாற்றங்கள் வர ஆரம்பிச்சிடும். குரு பகவான் கூரையை கொட்டிட்டு கொடுக்க போறாரு, எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நூறு சதவீதம் இது உண்மையான ஒரு செயல்களாக தான் இருக்க போகுது. அதனால நீங்க நம்பிக்கையோட செயல்படுங்க. பிப்ரவரி மாசத்துல இருந்து உங்களுக்கு உண்டான ஒரு செயல்பாடுகள் எல்லாமே பாசிட்டிவா மாறப்போகுது. எந்த அளவுக்கு நீங்க செய்யறது ஒண்ணு, ஆனா கிடைக்கிறது ஒண்ணு. இந்த ஒரு ஆடு கொடுப்பாங்க இல்லையா, நான் இதை எதிர்பார்த்தேன் ஆனா எனக்கு கிடைச்சது வேற அப்படின்ற மாதிரியாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு தான் அந்த விளம்பரம் மிகவும் பொருத்தமாக இருக்கும். நான் எதிர்பார்த்தது ஒண்ணு, ஆனா எனக்கு கிடைச்சது ஒண்ணு அப்படின்ற மாதிரி தான் இருக்கிறீங்க. கவலைப்படாதீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நீங்க எதிர்பார்த்தது மட்டுமே நடக்கும், வேற எதுவுமே நடக்காது. சில விஷயங்கள்ல உங்களுக்கு தோல்விகளை சந்தித்து அதுக்கப்புறமா ஒரு வெற்றி வாய்ப்பை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நீங்க சந்திக்க போறீங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அந்த நான்காம் இடத்துல அந்த கேது பகவான், நான்காம் இடம்ன்றது பாத்தீங்கன்னா சுகஸ்தானம், மாத்ருஸ்தானம். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ஆஹ் ஒரு சொத்துக்களெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு பாவகம் தான். இந்த மாதிரி அமைப்புல அந்த கேது பகவான் இருக்கிறதுனால அதுல ஒரு சின்னலா ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா லோன் வாங்குறதுக்குள்ள கொஞ்சம் மன குழப்பங்கள் வந்துரும். என்னடா இது, நமக்கு லோன் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற மாதிரியாக சில பிரச்சனைகள் வரும். அதே சமயத்துல நீங்க என்ன பண்ணணும், எதையுமே கடன் வாங்காம செய்யறதுக்கு வழிவகை பண்ணுங்க. எந்த அளவுக்கு நீங்க ரிஷபராசி என்பர்கள் நீங்க கடன் வாங்காம இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை நீங்க உங்களுடைய வாழ்க்கையில சந்திப்பீங்க. சில பேர் பாத்தீங்கன்னா வேலை செய்யற இடத்துல எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு மேடம், அதனால நான் தொழில் ஆரம்பிச்சேன், ஏதோ என்னுடைய நண்பர்கள் மூலமாக கொஞ்சம் பணத்தை திரட்டி அந்த ஒரு தொழிலை ஆரம்பிச்சேன், கடைசி பாத்தீங்கன்னா எனக்கு தேவையில்லாத அந்த கடனாக மாறிடுச்சு அந்த தொழிலே பாத்தீங்கன்னா. அந்த அளவிற்கு இந்த ரிஷபராசி என்பர்கள் ஒரு தன்னுடைய திறமையின் மீது நம்பிக்கை வைத்து நீங்க எல்லாம் செய்றீங்க. ஆனா அந்த காலமாகப்பட்டது உங்களுக்கு எல்லாமே தலைகீழாக மாற்றுது. அதனால சில விஷயங்கள்ல நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா பயணிக்க வேண்டிய ஒரு நேரமாக இருக்கும். வருமானம்லாம் வரும், வருமானம் வர்றதுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆனா வரக்கூடிய வருமானம் நம்ம கிட்ட நிலையாக தங்கணும். அதற்கு நம்ம என்னென்ன செய்யணுமோ அந்த வழிமுறைகள்லாம் செஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மேலும் மேலும் ஒரு நன்மைகள் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. குடும்பத்துல இருக்கக்கூடிய அந்த கணவன் மனைவி பிரச்சனை, நான் முன்னமே சொன்ன மாதிரி இவர்கள் பாத்தீங்கன்னா கணவன்னா மனைவியை ரொம்ப நம்புறவங்களா இருப்பாங்க, மனைவினா கணவனை ரொம்ப நம்புறவங்களா இருப்பாங்க. ஆனா கடந்த காலத்துல உங்களுடைய நேரம் தான் சரியில்லை, அந்த அளவுக்கு ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துருச்சு. தேவையில்லாம அவர்கள் மீது நீங்க அவநம்பிக்கை வச்சு அது ஒரு பெரிய போராட்டமா வந்து சில பேருக்கு உண்மையாகவே ஏமாத்திருப்பாங்க, உங்களை இல்லைன்னு சொல்லல, அவங்க தெரிஞ்சே உங்களை ஏமாத்துனாங்களா இல்ல ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக அவங்க அங்க மாட்டிக்கிட்டாங்க, அதுல இருந்து வெளியில வர முடியாத ஒரு சூழ்நிலையில மாட்டிக்கிட்டாங்க, இந்த மாதிரிதான் இருக்கும். அதனால பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவதற்குண்டான ஒரு காலமாக தான் இருக்க போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரிஷபராசி என்பர்களுக்கு. ரிஷபராசியில இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்கள் லாபம் நிறைய சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரம். கொஞ்சம் நீங்க சூதானமா இருக்கணும், ஒரு சூதுவாதோட இருந்துக்கோங்க. ரிஷபராசி என்பர்கள் தொழில் செய்யறவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஜோதிட ரீதியாக சில அட்வைஸ் என்ன அப்படின்னீங்கன்னா, கிருஷ்ணனே பாத்தீங்கன்னா தர்மத்தை வெல்லணும்னா சில சூதுவாது செய்யதான் செஞ்சாரு. அதே மாதிரி நீங்களும் கொஞ்சம் சூதுவாது பழகிக்கோங்க. பழகிட்டீங்கன்னா அந்த தொழில்ல நிறைய வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு நேரம். காலம் கிடைக்கும் போதுதான் நம்ம பயிர் செய்ய முடியும். அந்த மாதிரிதான் இந்த வருடம் உங்களுக்கு நல்லா இருக்கு. சில முயற்சிகளை எடுங்க. அதுல பெரிய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் போடாம கொஞ்சம் சின்ன அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு உங்களுடைய தொழிலை நடத்துங்க. கண்டிப்பா அதுல நிறைய வருமானம் சம்பாதிக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பாக தான் இருக்க போகுது. ரிஷப ராசி பெண்கள் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் திடகாத்திரமான ஒரு முடிவுகளை எடுப்பதற்குண்டான ஒரு நேரம். கடந்த வருடம்லாம் நீங்க எடுத்த முடிவு பாத்தீங்கன்னா அவ்வளோ பெரிய அவமானம், அசிங்கம், குழந்தைகளுக்காக தேவையில்லாத கெட்ட பேர், இந்த மாதிரி எல்லாம் வாங்கி ஒரு சின்ன பின்னமாகி அந்த குடும்பத்துல பெண்கள் பாத்தீங்கன்னா ஒரு தரம் தாழ்ந்து மதிக்கப்படுபவர்களாக தான் இது நாள் வரைக்கும் இருந்துட்டு இருக்கிறீங்க. இப்போ உங்களுடைய த உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரப்போகுது. யார் யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்தி பேசினாங்களோ, நீங்க நீலாம் எப்படியோ வீணா போயிடுவ பாரு அப்படின்ற மாதிரியான சில பேர் சாபமே விட்டுருவாங்க உங்களை பார்த்து. கடந்த ஒரு இரண்டு வருடத்துல அவர்களுக்கு எல்லோருக்கும் கண்ணு முன்னாடி ஒரு உயர்ந்து காட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இந்த ரிஷப ராசி பெண்களுக்கு வரப்போகுது. ஏன் மேடம் நீங்க பெண்களுக்கு மாத்திரம் கொஞ்சம் ஹைலைட்டா சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க எல்லா பதிவுலையும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெண்கள்ன்றவங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சின்னதா அவங்களுக்குன்னு ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அவங்களுக்கு அதுல ஒரு நம்பிக்கை வந்து யாராவது அவங்கள தட்டி கொடுத்து போய்கிட்டே இருக்கணும். அந்த தட்டி கொடுக்கும் போதுதான் அவங்களுடைய வளர்ச்சி பின்னாடி வந்துகிட்டே இருக்கும். ஆண்களுக்கு அந்த மாதிரி கிடையாது. நீங்க என்ன செஞ்சாலும் சரி, உங்களுடைய துன்பமோ துயரமோ உங்களுக்கு பகிர்ந்துக்கிறதுக்கு அந்த பெண்கள் இருக்கிறாங்க. ஆனா அந்த பெண்களுக்கு பகிர்ந்துக்கிறதுக்கு யாருமே இல்லை. அதனாலதான் நான் அவங்கள பூஸ்டப் பண்ற மாதிரிதான் அவங்களுக்குன்னு தனியா பலன்கள் பார்ப்பேன். இந்த மாதம் எப்படி இருக்கு, இந்த வருடம் எப்படி இருக்கு, பெண்கள் இந்த வருடத்துல எப்படி இருப்பாங்க அப்படின்றத பார்ப்பேன். அதனாலதான் ஒவ்வொரு பதிவுலையும் பெண்களுக்குன்னு தனியா சில பலன்களை சொல்லிட்டு இருக்கிறேன். அதனால இந்த ரிஷப ராசி பெண்கள் இந்த வருடம் மிகவும் ஒரு பொறுமைசாலிகளாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா சாதிக்கிறதுக்கு பொறுமை வேணும், அது உங்ககிட்ட முழுமையா இருக்கு. இந்த ஒரு வருடம் நீங்க பொறுமையா இருந்துட்டீங்கன்னா மிகவும் ஒரு வாழ்க்கையில வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்கள் அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.